அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு, அதாவது கவர்மெண்ட்டு வேலை கிடைக்கணும்னா அதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம்? ஸோ பல பேருடைய எண்ணங்கள் என்னென்னா, நமக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கணும், கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கணும் அப்படின்ட்டு. அப்போல்லாம் சொல்லுவாங்க, என்னது இப்போ மாடு மேய்ச்சாலும் குதிரை மேய்ச்சாலும் அரசு குதிரையை மாடு மேய்க்கணும் அப்படின்னு ஏதோ சொல்கிறதெல்லாம் உண்டு. அது அதாவது அது ஒரு பெரிய ஒரு அரசு உத்தியோகங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கனவு. அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் நமக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நமக்கு வந்து நேரம் சரியில்லைன்னா தள்ளி போய்கிட்டே இருக்கும். நம்ம எக்ஸாம், அது எந்த எக்ஸாம், இந்த அரசு உத்தியோகத்துக்கான எக்ஸாம்லாம் இருக்கே, அதை நம்ம எழுதினாலும் அது ஏதோ ஒரு மார்க்கில் ஒரு அரை மார்க் ஒரு மார்க்லலாம் போனதெல்லாம் நம்மக்கிட்ட வந்து அருள்வாக்கு பார்த்தாலுமே அதில் வந்து நல்ல பலம் ரெண்டு கடவுள்கிட்ட உண்டு. அப்போ இந்த ரெண்டு கடவுளை நீங்கள் கும்பிட்றதுல ரொம்ப விசேஷம். இந்த உத்தியோகம் வந்து கண்டிப்பாக கிடைக்கணும், அதுக்காக நான் எழுதுகிற எக்ஸாமோ இல்லை அதுக்காக நான் எழுத போகக்கூடிய இன்டர்வியூ எனக்கு வந்து கை கொடுக்கணும், எனக்கு தடைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு நல்லா வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா அரசு உத்தியோகம்ங்கிறது மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போ எல்லாம் ஓகே. இப்போ நிறைய பேருக்கு இப்போ ஓகே, சரி நமக்கு வந்து இதை செஞ்சிடலாம், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, செலவும் பெருசு இல்லை, கோயில் தானே, நவகிரக கோயில் எல்லா இடத்துலையுமே இருக்கு அப்படின்னு முடிவாக இப்போ வந்து கிளம்பிருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆரம்பிச்சிருவோன்னு. ஒரே ஒரு ட்விஸ்ட்டு தான் இருக்குது இதில். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு, அதாவது கவர்மெண்ட்டு வேலை கிடைக்கணும்னா அதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ பல பேருடைய எண்ணங்கள் என்னென்னா, நமக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கணும், கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கணும் அப்படின்ட்டு. அப்போல்லாம் சொல்லுவாங்க, என்னது இப்போ மாடு மேய்ச்சாலும் குதிரை மேய்ச்சாலும் அரசு குதிரையை மாடு மேய்க்கணும் அப்படின்னு ஏதோ சொல்கிறதெல்லாம் உண்டு. அது ஆனால் அந்த காலத்தில் இருந்தது. என்னடா மாடு மேய்க்கிறதெல்லாம் உண்டா அப்படின்னா, அந்த காலத்தில் ராஜா காலத்தில் இருந்தது. அரசாங்க, அதாவது ராஜா அரண்மனையோட மாடுகளெல்லாம் மேய்க்கிறதுக்கு. அதாவது அது ஒரு பெரிய ஒரு அரசு உத்தியோகங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கனவு. அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் நமக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நான் பல வீடியோவில் சொன்னது தான், படிப்புக்கு இந்த உத்தியோகத்துக்கெல்லாம் சொல்லுது, உங்கள் திறமைங்கிறது கண்டிப்பாக இருக்கணும், அதுக்கு தகுந்த படிப்பு படிச்சிருக்கணும், அதுக்கு தகுந்த உங்ககிட்ட அந்த ஏதோ இங்கிலீஷில் சொல்கிறது குவாலிஃபிகேஷனை நோ சொல்லுவாங்களே, அதான் திறமைகள் ஏதோ அது இருக்கணும். அதெல்லாம் போக இந்த பரிகாரன்றது சப்போர்ட் பண்ணும். இப்போ நமக்கு வந்து நேரம் சரியில்லைன்னா தள்ளி போய்கிட்டே இருக்கும். நம்ம எக்ஸாம், அது எந்த எக்ஸாம், இந்த அரசு உத்தியோகத்துக்கான எக்ஸாம்லாம் இருக்கே, அதை நம்ம எழுதினாலும் அது ஏதோ ஒரு மார்க்கில் ஒரு அரை மார்க் ஒரு மார்க்லலாம் போனதெல்லாம் நம்மக்கிட்ட வந்து அருள்வாக்கு பார்க்க வரவங்க அது மாதிரிலாம் சொல்கிறது உண்டு. அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணும் நான் சொல்கிற பரிகாரம்.
சரி, என்ன பரிகாரம்? பொதுவாக அரசு உத்தியோகம் அப்படின்னு வந்துட்டாலுமே அதில் வந்து நல்ல பலம் ரெண்டு கடவுள்கிட்ட உண்டு. ஒன்று குலதெய்வம், இன்னொன்று சூரிய பகவான். கிரகங்களில் சூரிய பகவான் வந்து அரசு உத்தியோகத்தை பலப்படுத்தக்கூடியவர்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு கடவுளை நீங்கள் கும்பிட்றதுல ரொம்ப விசேஷம். முதல்ல என்ன பண்ணணும்னா குலதெய்வ வழிபாடு எப்போவுமே இருக்கணும். கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு வச்சுருக்கணும். வருஷ வருஷம் குலதெய்வத்துக்கு சரியாக செய்யுங்க. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. யாருக்கு அரசு உத்தியோகம் வேணுமோ அப்போது குலதெய்வத்துக்கிட்ட ரொம்ப ஸ்பெஷலாக வேண்டிக்கிங்க. இது ரொம்ப நல்லது. அடுத்ததாக இப்போது வந்து இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இப்போ சூரிய வழிபாடு, இது அரசு உத்தியோகத்தை பலப்படுத்தணும்னா நமக்கு வந்து நவகிரகம் இருக்கு இல்லையா? இப்போ எல்லா கோயில்லையும் பாருங்கள், சைடில் நவகிரகம் இருக்கும். எதிரில் சைடில் எங்கேயாவது வச்சுருவோம். 9 கிரகங்கள் நவகிரக சன்னதினே தனியாக வச்சுருப்பாங்க. அதில் 9 கிரகங்கள் உட்காண்டிருக்கும். அதில் அந்த 9ல் 8 கிரகம் சுற்றி இருக்கும். நடுப்புற ஒரு கிரகம் இருக்கும், அதுதான் சூரியன். நடுவில் உட்காந்துருப்பார், அவர் தான் சூரியன். சிகப்பு கலர் ட்ரெஸ் போட்டு விட்ருப்பாங்க. அங்காரகனுக்கும் சிகப்பு தான் போட்டிருப்பாங்க. பட் நடுப்புற இருக்கிறவர் இவர் ஒருத்தர் தான் இருப்பார். ஒரே சாமி தான் நடுவில் இருக்கும். அந்த மாதிரி நடுவில் இருக்கிறவர் தான் சூரிய பகவான். அவருக்கு ஞாயிற்றுக்கிழமைனா விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நல்லா அவருக்கு விசேஷம். ஒவ்வொரு கடவுளுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கு ஒரு ஒரு கிழமை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு சூரியனுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தான். அப்படி அந்த சூரிய பகவானை என்ன பண்ணுங்க, மலை சார்ந்த ஆலயம், அதாவது ஏதாவது ஒரு மலை இருக்கணும். அந்த மலை மேலே ஏதாவது எந்த கடவுள் வேணாலும் இருக்கலாம், அங்கே நவகிரகம் இருக்கணும். அதில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபாடு செய்யும் போது பலம் அதிகம். மலை சார்ந்த தரையில் எல்லாமே கொஞ்சம் மேடாக, குட்டி மலை, பெரிய மலையாக இருந்தாலும் சரி, குட்டி மலையாக இருந்தாலும் சரி, ஒரு மேடு பகுதியாக இருந்தாலும் சரி, அது மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு நவகிரகத்தில் சூரியனை கும்பிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை கும்பிட்றது சிறப்பு. இப்போ எப்படி கும்பிடணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். ஒரு சிகப்பு வஸ்திரம் வாங்கிக்கிங்க, போங்க நேராக வந்து. ஏன்னா இந்த நவகிரகம் மட்டும் அநேகமான கோயிலில் வந்து ஓப்பனில் தான் வச்சுருப்பாங்க, தனியாக கருவறை மாதிரி வச்சுருக்க மாட்டாங்க. நிறைய அநேகமான கோயிலில் அப்படியே நம்ம தொடலாம், தொட்டு கும்பிட்ற மாதிரி தான் அங்கே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த சிகப்பு வஸ்திரத்தை கொண்டு போயிட்டு அந்த நடுப்புற இருக்கிற சூரிய பகவான் கிட்ட அவருக்கு வச்சுட்டு ஒரு இனிப்பு வாங்கிட்டு போயிடுங்க. அந்த இனிப்பையும் அங்கே வச்சு கும்பிட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சம் நிறைய வாங்கிக்கணும். அங்கே கிரகத்து சூரியன் கிட்ட கொஞ்சம் வச்சுட்டு மீதியை கொண்டு போயிட்டு நமக்கு ஜீவராசிகளுக்கு காக்காக்கோ, அங்கே அந்த கோயிலில் சுற்றி இருக்கிற நாய்க்கோ காக்காக்கோ எறும்புக்கோ போட்டுருங்க. இவ்வளோதான். அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிங்க. இதுக்கு ஒன்று இது ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் போதும். வாங்கி ஞாயிற்றுக்கிழமை தான் கும்பிடணும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் வேலையில் போயிட்டு கும்பிட்டுடுங்க. இப்படி செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா சிறப்பு. சரி, இப்போ எனக்கு வந்து அந்த மாதிரி நான் எங்கள் இடத்து பக்கத்தில் மலை இருக்குது, கோயில் இருக்குது, ஆனால் வந்து அது நம்ம தொட முடியாது, பூராமே கம்பி வேலி போட்டு வச்சுட்டாங்க, அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதை அந்த சிகப்பு துணியை கொண்டு போய் அந்த கம்பியில் எங்கேயாவது வச்சுருங்க. நமக்கு தெரியும், நம்ம மனசுக்கு தெரியும் இது சூரிய பகவானுக்கு தான் இது அப்படின்னு. அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வச்சுட்டு ஸ்வீட்டையும் அங்கேயே வச்சுட்டு மீதி ஸ்வீட்டை கொஞ்சம் கொண்டு போயிட்டு, ஸ்வீட்டுன்றது நீங்கள் கடையிலே வாங்கின்னு போகலாம். ஏதாவது நம்ம வீட்டில் செய்யணும்னு அவசியம், செஞ்சால் நல்லது, செய்யணும்னு அவசியம் இல்லை. எங்கேயாவது நம்ம கடையில் கூட ஏதோ ஒரு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இனிப்பை வாங்கின்னு போயிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு வரலாம். இதுதான் சரி. இப்போது நாம் சென்னை பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல வந்து மலை சார்ந்த இங்கேயும் இருக்குது, சென்னையிலையும் நிறைய இடங்கள் கோயில் இருக்குது, மலை சார்ந்த கோயில்கள்லாம் இருக்குது, அதில் நவகிரகங்கள்லாம் இருக்குது. அப்படி எதுவும் இல்லை, எங்கள் சுற்று வட்டாரத்தில் அது மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுங்க, அப்போ நார்மலான இருக்கக்கூடிய, அதாவது கீழே இருக்கக்கூடிய நவகிரகம் இருக்கக்கூடிய கோயிலுக்கே போங்க. கொஞ்சம் புழக்கம் குறைச்சலாக இருக்க கோயில் போங்க. புழக்கம்னா கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடாது, அந்த இடத்துல ஏதோ சிம்பிளாக இருக்கிற மாதிரி உள்ள கோயிலுக்கு போங்க, தேர்ந்தெடுத்துங்க. அது 2 தெரு இல்லை 4 தெரு இல்லை, பக்கத்து ஊர் இங்கேருந்து அங்கே ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி கூட அது மாதிரி கோயில் நிறைய இருக்குது, சிம்பிளாக வச்சுருப்பாங்க அவங்க, கூட்டங்கள் அதிகம், அந்த மாதிரி எடுத்துங்க. அங்கே போயிட்டு இந்த வழிபாடை நீங்கள் தொட்டு செய்யலாம். நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த நவகிரகத்துக்கு வேலி ஏதாவது கம்பி போட்டிருக்கக்கூடாது, நீங்கள் தொடலாம் அப்படிங்கிற மாதிரி கோயிலை தேர்ந்தெடுத்துங்க. அப்போ என்ன பண்ணுங்க, ஒரு சிகப்பு துணியை வாங்கி போய் வைங்க. இந்த ஸ்வீட்டையும் வச்சுட்டு கொஞ்சம் இப்போ காக்காக்கும் இந்த நாய்க்கெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் இது பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா வேண்டிட்டு வாங்க. அரசு உத்தியோகம் பல பெறணும், எனக்கு வந்து இந்த உத்தியோகம் வந்து கண்டிப்பாக கிடைக்கணும், அதுக்காக நான் எழுதுகிற எக்ஸாமோ இல்லை அதுக்காக நான் எழுத இப்போ போகக்கூடிய இன்டர்வியூ எனக்கு வந்து கை கொடுக்கணும், எனக்கு தடைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு நல்லா வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுக்கு பலம் உண்டு. அரசு உத்தியோகத்துக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். நாங்கள் வந்து பொருளாகவே செஞ்சு கொடுக்குறோம். அரசு உத்தியோகம் கிடைக்கணும்னா அதுக்கு சில பொருளே வச்சுருக்குறோம், அதெல்லாம் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். இது வந்து நீங்கள் போயிட்டு நீங்களே சுய பரிகாரம் நீங்களே சிம்பிளாக செஞ்சு அதுலேயே காரியத்தை உங்களுக்கு நடக்கும். இது செய்துங்க. இதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை, இது வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுட்டு வந்தாலும் கதை ஆகாது. குறைஞ்சது எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னா 36 ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம், அவ்வளோ கூட தேவையில்லை. குறைஞ்சபட்சம் 18 ஞாயிற்றுக்கிழமையாக செய்யணும். அரசு உத்தியோகங்கிறது சாதாரண உத்தியோகம் இல்லை, அது இன்னும் சும்மா இப்படி கிடைக்கிற உத்தியோகம் இல்லை. இன்றைக்கி உத்தியோகமே கஷ்டம். நல்ல உத்தியோகம் படித்தவங்களுக்கு கூட நல்ல உத்தியோகம் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதில் அரசு உத்தியோகம் அப்படிங்கிறது அப்போது அதுக்கு தகுந்த நம்ம கஷ்டப்படணும். இப்போ எல்லாம் ஓகே. இப்போ நிறைய பேருக்கு இப்போ ஓகே, சரி நமக்கு வந்து இதை செஞ்சிடலாம், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, செலவும் பெருசு இல்லை, கோயில் தானே, நவகிரக கோயில் எல்லா இடத்துலையுமே இருக்குது அப்படின்னு முடிவாக இப்போ வந்து கிளம்பியிருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆரம்பிச்சிருவோன்னு. ஒரே ஒரு ட்விஸ்ட்டு தான் இருக்குது இதில். என்னென்னா சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் சிறப்பு. அதனால் ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த பூஜை பண்ண முடியும், நீங்கள் போயிட்டு பண்ண முடியும் ஞாயிற்றுக்கிழமை காலையில். ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் பூராமே என்னைக்கு சூரிய பூஜை பண்ணுறீங்களோ அன்னைக்கு ஒரு நாள் பூரா நம்ம வெஜிடேரியனாக தான் இருக்கணும்.
இப்போ தான் எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்கும், அடடா அரசு உத்தியோகமே வேணாண்டா அப்படின்னு தோன்ற அளவுக்கு ஆகிடும். ஆனால் அப்படி இருந்து தான் நம்ம பூஜை என்ன ஒரு பரிகாரமாக ஒரு பூஜை செய்யும் போது அதில் நாம் வந்து கடைப்பிடிக்கணும், விரதங்களை கடைப்பிடிக்கணும். மற்ற விரதங்கள்லாம் கிடையாது, தரையில் படுக்கணும் அப்படி இப்படி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வெஜிடேரியன் முக்கியம். அன்னைக்கு ஒரு நாளைக்கு திங்கக்கிழமை சாப்பிடுங்க, புதன்கிழமை அதெல்லாம் மற்றதெல்லாம் ஏன்னா சூரிய பூஜை பண்ணுறோம் இல்லையா, அப்போ அதுக்கு ஒரு மரியாதை இருக்கணும், அப்போ தான் பலத்தை கொடுக்கும். அதனால் அன்றைக்கி வெஜிடேரியனாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், அதுதான் கரெக்டு. அப்படி இல்லைன்னா நான் காலையில் போயிட்டு இதை செஞ்சுட்டு அப்புறம் வந்து மதியானம் சாப்பிட்றதுல பலன் இல்லாமல் போயிடும். அது எல்லாருக்கும் கஷ்டம்தான், போகட்டும். இதுதான், இது மாதிரி நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசு உத்தியோகத்துடைய பலம் கிடைக்கும், அரசு உத்தியோகத்தோட யோகம் கிடைக்கும். ஏன்னா அரசு உத்தியோகம்ங்கிறது மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இப்போது நம்மக்கிட்ட வர்றவங்க, அருள்வா கேட்க வரவங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, எனக்கு எதாவது ரெடிமேடாக பண்ணி கொடுங்கன்னா ரெடிமேடாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு இந்த விரதம்லாம் கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை விரதம் எதுவுமே கிடையாது. இதை வச்சு வீட்டில் பூஜை பண்ணால் போதும் அப்படின்னு கொடுப்போம். ஆனால் அதுக்கு வந்து செலவு, இது செலவு கிடையாது. முதல்ல சுய பரிகாரம் இது. அது வந்து சுய பரிகாரம்னும் போது ஒரு பலம் அதிகம் தான் என்றைக்குமே, அதோடைய தன்மை வேறு. அதனால் இந்த பரிகாரத்தை செஞ்சு அரசு உத்தியோகத்தை பலப்படுத்தலாம். இது வந்து அரசு உத்தியோகம் நான் வந்து வேணும்னு நினைக்கிறவங்க இதை நல்லா செய்யலாம், ஒரு நம்பிக்கையாக செய்யலாம். ரொம்ப காலமாக நிறைய பேர் செஞ்சு நிறைய பேருக்கு சக்ஸஸும் ஆயிருக்குது. நான் இது இது இதே வீடியோ நான் 2-3வது வாட்டி நினைக்கிறேன். இதே வீடியோவே 3வது தடவையும் நோ போடுறேன். வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது யாராவது மெசேஜில் கேட்டுருவாங்க, கொஞ்சம் போட்டு விடுங்கன்னா அப்படி போட்டு விட்றது. ஏற்கனவே பழைய வீடியோவும் இருக்குது, அரசு உத்தியோகத்துக்கான வீடியோ. இது கொஞ்சம் மாற்றம் இருக்கும் புதுசுக்கு. நன்றி, வணக்கம். இப்போ நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.